வணக்கம், வேலூர்லேருந்து தாய்மன் பிரதீப்குமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம ஒரு 5 வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வந்துருக்கிறோம். அதில் முக்கியமாக மரபு காய்கறிகளை எடுத்து நம்ம விவசாயம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். அதில் முக்கியமாக நம்ம தக்காளியை அதிகமாக பயிர் பண்ணியிருக்கிறோம். ஒரு 80 ரகம் கிட்ட நம்ம இந்த வருஷம் பயிர் பண்ணியிருக்கிறோம். அதில் சில தக்காளி ரகங்களை பற்றி பார்ப்போம். தக்காளின்றது உணவில் முதன்மையாயிருச்சு. இன்றைக்கி இருக்கிற சமையல் முறையில் தக்காளி இல்லாமல் சமைக்கணும் அப்படின்னா கஷ்டம். இன்றைக்கி இருக்கிற பெண்களுக்கு தெரியாதுன்னு கூட சொல்லிடலாம். அப்போ தக்காளி இல்லாமல் சமைக்கிறது எப்படின்னா இல்லை முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த தக்காளியோடு சேர்ந்து நம்ம வாழ ஆரம்பிச்சிடணும். அப்போ இன்றைக்கி இருக்கிறதுல ஒரு 2 வெரைட்டி தான் நம்ம தக்காளின்னு பார்க்குறோம். என்னென்னு பார்க்குறோம்னா, ஒன்று ஆந்திரா தக்காளி, இன்னொன்று பெங்களூர் தக்காளி அப்படின்ற மாதிரி 2 ரகத்தை தான் பார்க்குறோம். இன்னொன்று ஒன்று நாட்டு தக்காளின்னு பார்க்குறோம். அது PKM 1 அந்த மாதிரி ஒரு வெரைட்டிஸாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ரகங்களை ஒரு 3 ரகம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் தக்காளி இவ்வளோ தான் இருக்கான்னு கேட்டோம்னா உலகத்தில் 12,000 வெரைட்டி நாட்டு ரகங்கள் இருக்குது. அப்போ அந்த 12,000 வெரைட்டியும் ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது. ஆனால் அந்த தக்காளி பிறந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட நேட்டிவ்னு பார்க்கும்போது பெருன்ற ஒரு நாட்டை தான் சார்ந்தது. அப்போ தக்காளி நமக்கு நான் நேட்டிவாக இருந்தாலும் கூட நமக்கு இன்றைக்கி உணவில் இன்றியமையாததாக போச்சு தக்காளி. அப்போ அந்த மாதிரி தக்காளிகளை நம்ம பாட்டிமார்களையும் தாத்தாமார்கிட்டையும் இந்த மாதிரி என்னென்ன மாதிரிலாம் தக்காளிகளை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, மடிப்பு மடிப்பாக இருக்கும், வரி வரியாக இருக்கும், பூசணிக்காய் மாதிரி இருக்கும் தக்காளிங்க, அந்த மாதிரி தக்காளிங்க தானே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம பாட்டி சொல்ல கேட்டதுண்டு. அப்போ இந்த மாதிரி தக்காளி ரகங்களில் நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு பூசணி மாதிரி தக்காளியை நம்ம பார்த்துக்கோமே. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் ரஃபல்டு டொமேட்டோன்னு சொல்லுவோம். ஒரு பெரிய பூசணி சைஸுக்கு, அதாவது பூசணி மாதிரியே தோற்றம் உடைய ஒரு 100லேருந்து 200 கிராமுக்கு மேலே வரக்கூடிய ஒரு தக்காளி ரகமாக இது இருக்குது. ஸோ இது வந்து நல்ல புளிப்பு சுவை கொண்டதாக இருக்கும். அதே போல் சமையலுக்கு நல்லது. ஆனால் இதில் வந்து ஒரு பிரச்சனை என்னென்னா, தரையில் பட்டுச்சுன்னா அழுகி போகும், சீக்கிரமாக அழுகி போயிடும். அப்போ இந்த செல்ஃப் லைஃப்ன்றது ரொம்ப கம்மி. மற்றபடி டேஸ்ட்டும் காய்ப்பும் நல்லாவே இருக்கும். இப்போ அடுத்ததெல்லாம் நம்ம பார்க்குறது பர்பிள் காலாபாஷ். இது என்ன வெரைட்டினா காசி தக்காளி மாதிரியே இருக்கக்கூடிய வெரைட்டி. ஆனால் இதனுடைய சதைகள் வந்து ரொம்ப பர்பிள் கலரில் இருக்கும். அப்போ இதை கட் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற ஃப்ளஷும் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் இருக்கும். அந்த விதையை ஒட்டி இருக்கிற அந்த லேயர் மட்டும் பச்சை கலரில் இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய தக்காளி கொஞ்சம் இனிப்பு சார்ந்தது. இந்த தக்காளியை பச்சையாக சாப்பிடும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப இனிப்பாகவே நல்லாவே இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது பீஃப் ஸ்டீக். உலகத்துலேயே நிறைய ஃபேமஸான தக்காளி ரகங்களில் பீஃப் ஸ்டீக் ஒன்று. பீஃப் ஸ்டிக்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து இது ரெட் பீஃப் ஸ்டிக். ஸோ இந்த ரகங்கள் அதிகமான சதைப்பற்ற உடையது. அப்போ பச்சையாக நம்ம எந்த இடத்துலலாம் சாப்பிட்றோமோ ஒரு கறிக்கு ஈக்குவலாக இருக்குன்றாங்க இதனுடைய சுவை, அதனுடைய ஃப்ளஷ்ஷு. அப்போ அதனால தான் இதுக்கு பேர் பீஃப் ஸ்டிக்குன்னு வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த சதைப்பற்று அதிகமாக இருக்கக்கூடிய தக்காளி விதைகள் ரொம்ப குறைவாக இருக்கும், புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இனிப்பு கொஞ்சம் மீடியமாக இருக்கும்.
அடுத்ததாக பார்க்குறது இந்த Costoluto Fiorentino அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தக்காளி ரகம். இது வந்து கடந்த வருஷம் எனக்கு ஒரு 12 கிலோ வந்து ஒரே செடி காய்ச்சது. அப்போ அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடியது, கொஞ்சம் மீடியமான இனிப்பு, அதிகமான புளிப்பு, ஒரு நல்ல ரகம்னு கூட சொல்லலாம். இதை வந்து மார்க்கெட்டுக்கு ஏற்ற ரகம்னு கூட சொல்லலாம். என்னென்னா இதை கண்டிப்பாக குச்சி கட்டி ஆகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இதில் ஒரு தக்காளி கூட நம்ம முழுசாக எடுக்க முடியாது, எல்லாமே அழுகி போக ஆரம்பிச்சிடும். ஈரப்பதம் அதிகமாக இருக்க மண்ணில் போய் பட்டுச்சுன்னா, ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்கும். இப்போ இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, இது முடியிற ஸ்டேஜில் எடுத்தது. அப்போ தக்காளி இன்னும் பெருசாக வரும், 200 கிராம் 250 கிராம். அது வந்து தரையில் பட்டுச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அழுகி போக ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக பார்க்குறது Costoluto genovese. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான தக்காளி. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், அதனுடைய சிகப்பும் அந்த மடிப்பும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து அடி வந்து ஒரு ஃப்ளாட்டாக இருக்கும். நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு பூசணிக்காய் உட்கார்ற மாதிரி இருக்கும். இந்த பூசணியில் நல்லா வரி வரக்கூடிய பூசணி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதுக்கு செல்ஃப் லைஃப் அதிகம். அப்போ இந்த தக்காளிக்கு வந்து செல்ஃப் லைஃப் அதிகம். இதை வந்து 2 நாள் 3 நாள் நீங்கள் செடியிலேயே பழுத்த பிறகு விட்டாலும் சரி, ஒரு 10 நாள் நீங்கள் அறுத்துட்டு வந்து வச்சாலும் சரி, இந்த தக்காளி அப்படியே இருக்கும். புளிப்பு சுவை கொண்டது. அப்போ ஓரளவுக்கு சுவையை மாற்றி நல்ல சமையலுக்கு ஏற்ற ரகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் ரஃபல்டு டொமேட்டோ, அப்படி இல்லைன்னா நம்ம காசி டொமேட்டோன்னு நம்ம இன்றைக்கி பரவாயில்ல நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், சொல்லிகிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதில் ஒரு ரகம். அப்போ இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இதோட பெருசாக வரும், 100லேருந்து 200 கிராம் வரைக்கும் பெருசாக பெருசாக வரக்கூடியது. இதுக்கும் கொடி கட்டியே ஆகணும், கொடியை தூக்கி கட்டி ஆகணும். இது எல்லாமே கொடி ரகங்களாக இருக்குது. அப்போ இதில் தூக்கி கட்டாத பட்சத்தில் இதுங்க வந்து அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ இது வந்து கொஞ்சம் இனிப்பு கலந்தது, இதில் புளிப்பு அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், பிங்காக வர்றதும் அதே போல் மஞ்சளாக வர்றதும் எல்லாமே கொஞ்சம் புளிப்பு கம்மியாகவும் இனிப்பு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக மடிப்பு மடிப்பாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா இருக்கிறதுலே ரொம்ப அழகான ஒரு தக்காளி டோகோ ட்ரஃபல்னு சொல்லுவோம். இதனுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, இது பின்னாடி ஒரு சின்ன பல்ஜ் இருக்கும். இந்த தக்காளியோட பின்னாடியில் ஒரு சின்ன பல்ஜ் இருக்கும். இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா அந்த ஷைனிங் மற்ற தக்காளியெல்லாம் இருக்கிறத விட அதிகமான ஷைனிங் இருக்கும். இது நிறையும் வெளியும் கொடி ரகம். கொடி ஏற்றி விட்டோம்னா பந்தலெல்லாம் கொடி ஓடக்கூடியது. அப்போ இது ஒரு இன்டிடெர்மினன்ட் வெரைட்டி, ரொம்ப நாளைக்கு காய்க்கக்கூடியது. ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த செடிகளை வச்சுக்கலாம். என்னென்னா தரையில் விட்டிங்கன்னா சீக்கிரமாக செத்து போயிடும். அப்போ இதனுடைய சுவைன்னு பார்க்கும்போது இந்த தோல் மட்டும் சிறிது கசப்பாக இருக்கும், ஒரு சின்ன கசப்பு இந்த தோலில் மட்டும் இருக்கும். மற்றபடி உள்ளே இருக்கிற ஃப்ளஷ் எல்லாமே ரொம்ப புளிப்பு சார்ந்த ஒரு சூப்பர் ரகம். அப்போ இந்த ரகத்தில் இதை புளிப்பு அந்த தோலை எப்படி நீக்கிறதுனா, பின்னாடி 2 கோடு போட்டுட்டு கத்தியில் அதை சுடு தண்ணியில் போட்டு எடுத்திங்கன்னா போதும், அந்த தோல் அப்படியே உறிஞ்சி வரும். அதை உரிச்சி எடுத்துகிட்டு நீங்கள் சமையலில் பயன்படுத்திக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உரிச்சி எடுத்த தக்காளிகளை நேரடியாக நசுக்கி நீங்கள் சட்னி செஞ்சீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அப்போ நம்ம தாத்தா பாட்டிகள் சொன்ன அந்த சுவன் இருக்குல்ல, அது எல்லாமே இந்த மாதிரி மரபு ரகங்கள் மூலிமா மீட்டு கொண்டு வந்துட்டுருக்குறோம்.
அப்போ இன்றைக்கி இருக்கிற மக்கள் உண்மையாகவே சுவையான சாப்பாடு சாப்பிட்றாங்களான்னு கேட்டால் இல்லை. அப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது இந்த உண்மையான சுவை, இந்த மரபின் சுவை என்னன்றது உங்களுக்கு தெரியும். இந்த சுவை என்னன்னு தெரியும் போதே உங்களுக்கு ஆரோக்கியமும் சேர்ந்து அது கூட வந்துடுது. அந்த ஆரோக்கியம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு தேவையான மருத்துவன்றது ஒன்று தேவைப்படுறது இல்லை. இந்த மருத்துவம் தேவையில்லைன்னா உங்களுக்கு காசு தேவையில்லை. காசு தேவையில்லைன்னா இந்த சமுதாயத்தில் நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த மாற்றம் நீங்களாக மாறிடுவீங்க. வணக்கம், நன்றி.